கங்கை எப்படி பூமிக்கு வந்தது தெரியுமா? மிகப் பழைய காலத்தில் சாகர மன்னன் என்ற பெரிய அரசன் இருந்தான். அவனுக்கு 60,000 மகன்கள் பிறந்தனர். ஒரு சமயம் சாகரன் அசுவமேத யாகம் செய்யத் தொடங்கினான். அந்த யாகத்தில் பயன்படுத்திய குதிரையை இந்திரன் மறைத்துவிட்டான். 60,000 இளவரசர்கள் அந்த குதிரையை தேடி எங்கும் சுற்றினர். இறுதியில் அவர்கள் குதிரையை கபில முனிவர் தியானத்தில் அமர்ந்திருந்த இடத்தில் பார்த்தனர். ஆனால் அவர்கள் உண்மையை அறியாமல் முனிவரையே குற்றம் சாட்டி, நீங்கள்தான் எங்கள் குதிரையை திருடினீர்கள் என்று கத்தி அவமதிக்கத் தொடங்கினர். தியானத்திலிருந்த கபில முனிவர் கண்களைத் திறந்து அவமதிப்பால் கோபம் கொண்டு, உங்கள் அகந்தை காரணமாக எல்லோரும் சாம்பலாகி போவீர்கள் என்று சாபம் கொடுத்தார். அந்தச் சாபத்தால் 60,000 பேரும் அங்கே சாம்பலாகிவிட்டனர். அவர்களின் ஆன்மாக்கள் மோட்சம் அடையாமல் உலகிலேயே அலைந்து கொண்டிருந்தது. பல தலைமுறைகள் கழித்து பகீரதன் என்ற மன்னன் பிறந்தார். அவர் தனது முன்னோர்களின் ஆத்மா அமைதி அடைய வேண்டும் என்பதற்காக சிவனை நோக்கி கடுமையான தவம் செய்தார். அவரது தவத்தின் பலனாக கங்கையை பூமிக்கு அனுப்ப சிவபெருமான் முடிவு செய்தார். கங்கை பூமிக்கு வந்தால் அதன் வேகம் தாங்காமல் பூமி வெள்ளமாகி அழியும். அதனால் சிவபெருமான் தயவு செய்து தன் ஜடைகளில் கங்கையை அடக்கி மெதுவாக பூமிக்கு திறந்தார். அந்த புனித கங்கை நீரில் சாகர மன்னனின் மகன்கள் மோட்சம் அடைந்தனர். அப்போதிலிருந்து கங்கை பூமியில் ஓடுகின்றது.